வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, காலையில ஒரு வண்டி கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோ போட்டு 8வது வண்டி கொடுக்குறாங்க. Tata Manza single owner போட்டாங்களா, கொடுத்தாச்சுங்க. Bismillah Carsல வந்து எடுத்துட்டாரு. கிருஷ்ணகிரில இருந்து வந்து எடுக்கிறாங்க. கிருஷ்ணகிரில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஆனா இந்த வண்டிக்கு இன்னொருத்தரும் வந்தாரு. ஆனா ஒருத்தருக்கு தான் நம்ம கொடுக்க முடியும். இவர் முன்னாடியே வந்தாரு, அதனால அட்வான்ஸ் கட்டாரு. இந்த 8வது வண்டி காலைல அதை பாருங்க, ஜஸ்டர் குத்தம் புதுக்கோட்டை போயின்னு இருக்கு, நல்லா போயிருக்குன்னு ஃபோன் போட்டு அவர் சொன்னாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த புக் கொடுக்குறான் அவர் கமெண்ட் சொல்லுவாரு. வண்டி தெளிவா நாங்க நம்ம சேலே பண்ணுவோம். வாங்க. சரிங்க.
வணக்கங்க. Bismillah Cars ஒரு 2 வருஷம் ஃபாலோ பண்றேன். வண்டி நல்லா இருந்துச்சு, வந்து பார்த்தோம். ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்துச்சு, கொடுத்தாரு. வண்டி எப்படி இருக்கிறதோ பாய் நம்பி வந்திருக்கிறோம். எல்லாரும் வாங்க, நல்ல வண்டி கொடுப்போம், நம்பி கூட எடுத்துட்டு போறோம். நல்லா இருக்கு வண்டி.
சரி சார், ரொம்ப நன்றி சார். கொடுத்துட்டேங்க. 8 வண்டி வியாபாரம். கொடுத்தா தெளிவா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Carsல ஓடினே இருக்கு. வாங்க நேரில் வந்து பாருங்க. கரெக்டா கொடுக்குற வண்டி தான் நாங்க போடுவோம். கிருஷ்ணகிரில இருந்து இங்க வந்திருக்காங்க, அங்க இல்லாத கடைங்க இல்ல. அங்கிருந்து வராங்க, புதுக்கோட்டையில இருந்து இங்க வராங்க. பக்கத்துலயே தஞ்சாவூர் இருக்கு, அங்கேயே நிறைய இருக்கு. புதுக்கோட்டையிலேயே நிறைய கடைங்க இருக்கு. அதை விட்டு நம்மள்ட்ட வராங்கன்னா தரமா கொடுக்குறோம். அந்த சேஸ் நம்பர் கூட பாருங்க. ஒரு ஒரு வண்டியை நாங்க டெலிவரி கொடுக்குறோம். அந்த சேஸ் நம்பர் சொல்லிடுவோம். சேஸ் நம்பர் கரெக்டா இருந்தாலும் டெலிவரி கொடுப்போம். கரெக்டா இருக்குங்களா சார்? சரிங்க, சரி சரி, கரெக்டா இருக்கு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போங்க. இந்த மாஞ்சா தான் வீடியோ போடுறேன். ஒரு மாஞ்சா நம்மள்ட்ட இருக்கு, அது வீடியோல ஓடி இருக்கு, கிரே கலரு, அது பாருங்க. என்ஜாய் சூப்பரா இருக்கு. இந்த வண்டி சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தான், 2014 சிங்கிள் ஓனர் என்ஜாய் வந்திருக்கு. ஜைலோ இருக்கு நம்மள்ட்ட E8. இதெல்லாம் பாருங்க. தெளிவா இருந்தா மட்டும் தான் Bismillah Carsல அலோடு, இல்லைன்னா அலோடு இல்லைங்க. பாருங்க, தந்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. இந்த வாரம் மட்டும், இந்த வாரம் 8வது வண்டி இது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதை பூஜை போட்டு எடுத்துன்னு போறாங்க. நம்புறவங்க நல்ல பொருள் கொடுக்கணுங்க. நம்மளை நம்பி வராங்க, வந்து அவங்க கடவுளை வேண்டி வண்டி எடுத்துன்னு போறாங்க. அந்த வேண்டி எடுத்துன்னு போற மாதிரி பொருளும் நல்லா இருக்கணும். அவங்க கடவுள் நம்பிக்கை மாரி என்கிட்ட வராங்க. என்கிட்ட வரவங்க எல்லாருக்கும் நல்ல பொருள் நான் கொடுப்பேன். கொடுத்துதான் வண்டி அனுப்புவேன். சுத்தமான வண்டி, நல்ல வண்டி. கிளம்புதுங்க. கண்ணாடி தெளிவா இருக்குங்க வண்டி. டெலிவரி ஆகுது. Tata Manza கொடுத்துட்டேன். நல்லா உங்களுக்கு நல்ல பொருள் போகும். நல்ல வண்டி, நல்லபடியா எடுத்துன்னு போட்டோம். 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்ல பொருள் தான் கிடச்சிருக்கு. நல்ல பொருளுங்க. அதை கிளம்ப போகுதுங்க. அட்வான்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க. அட்வான்ஸ் கட்டிட்டு இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. உண்மையா எடுக்கிறவங்க பூஜை போட்டு எல்லாமே பண்ணி தான் எடுத்துன்னு போறாங்க. ஒருத்த ஒருத்தரும் அப்படியே தான், அப்படியே வந்தோன்னா அப்படியே எடுத்துன்னு ஓடுறது இல்லை. யாரும் வந்து அவங்க கடவுளை வேண்டுறாங்க, வேண்டி இந்த வண்டி நல்லா இருக்கும்னு வேண்டி தான் எடுத்துன்னு போறாங்க. அதே மாதிரி நான் சொல்ற மாதிரி வண்டியும் நல்லா இருக்கும், எடுத்துன்னு போறவங்க நம்பிக்கை நல்லா இருக்கும். நம்பிக்கை மாரி வண்டி கொடுப்பேங்க. கிளம்பும்போது ஏழு பேர் வந்தது, சுமோல வந்தாங்க. கிருஷ்ணகிரில இருந்து இந்த வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. நல்லபடியா போயிட்டாங்க. நல்லபடியா பொறுப்பா வச்சுங்க. சரி சார், நன்றி. இந்த கிளம்புறாங்க. தரமா கொடுக்குறேங்க, கொடுத்துன்னே இருக்கிறேன். இது எட்டு வண்டி கொடுத்துட்டேன். உண்மையிலேயே எட்டு தான் கொடுத்தேன். 80 வண்டி கொடுத்தேன்னு பொய் சொல்ல மாட்டோம். எட்டு வண்டி தான், எட்டு வண்டி தான். எட்டு வண்டி கொடுத்துருக்கேன். Bismillah Carsல தெளிவா கொடுப்போம். தெளிவு இருந்தா மட்டும் தான் வியாபாரம் பண்ணுவோம். தெளிவு இல்லைன்னா வியாபாரம் பண்ண மாட்டோம். தென் கிளம்புறாங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன் பாருங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன், தரமா கொடுக்குறேன், வித்துனே இருக்கிறேங்க. எட்டு வண்டி கொடுக்குறேன். இந்த வில்லேஜ்ல தான் இருக்கேன். 5 லட்சம் பேர், 50 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல இல்ல, வெறும் 10,000 பேர் இருக்கிற இடத்துல தான் நான் ஆபீஸ் வச்சுனுங்க. ஆனா இந்த 10,000 பேர் இருக்கிற இடத்துல வாரத்துக்கு எட்டு வண்டி 10 வண்டி விக்கிற பாருங்க, அதுதாங்க பெருமை. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். டெலிவரி ஆயிடுச்சு, அதை கிளம்புறாங்க. கிளம்பிட்டாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து தரமா கொடுக்கறதுக்கு இருந்தா அது காட்டுக்குள்ள இருந்தாலும் அதை எடுத்துன்னு போவாங்க. அதான் நம்மளோட இருக்கிறது. போயிட்டாங்க. சரி சரி, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. வாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. ஏன்னா நம்ம கொடுத்தா, நல்ல பொருள் கொடுத்தா நாலு பேர்ட்ட அவங்க சொல்லுவாங்க, நாலு வண்டி வியாபாரம் ஆகும். அது மாதிரி தான் இன்னைக்கு ஆகுது எனக்கு. யூடியூப் இருந்தாலும் வாங்கின்னு போனவங்க நிறைய பேர் சொல்லியே நிறைய வண்டி விக்குதுங்க என்கிட்ட. இந்த மாதிரி பாய்கிட்ட எடுத்தேன், எடுத்து 4 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, வண்டி நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மூலியமா தான் இப்படி ஒரு விவரம் வந்தது. 4 வருஷத்துக்கு முன்னே இவர் ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து வண்டி எடுத்தாராம். அவர் சொல்லியிருக்காரு, இன்னுமே அந்த வண்டி நல்லா இருக்கு, ஒன்லி ஆயில் சர்வீஸ் மட்டும் தான் நான் பண்ணின்னு இருக்கேன்னு. அதை பார்த்து தான் இவர் நம்மள்ட்ட வந்தது. கொடுக்குற பொருள் நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Carsக்கு எப்போ இருந்தாலும் கால் பண்றாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.